Hey guys, welcome to Current Trends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த உலக புகழ்பெற்ற நடிகர்கள் யார் யாரெல்லாம் Padma Bhushan விருது பெற்றிருக்காங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டு பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Sivaji Ganesan. தமிழ் திரையுலகில் நாடக மேதைன்னு அழைக்கப்பட்ட Sivaji Ganesan இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு Padma Bhushan விருதை பெற்றிருக்காரு. அவருடைய நடிப்பின் நெருக்கம், உணர்ச்சி மற்றும் மரியாதையை உலகையே பார்த்து மிரண்டு இருக்கு. முக்கியமான திரைப்படங்கள் அவரது என்னென்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், நவராத்திரி, திருவிளையாடல்னு சொல்லலாம். அடுத்தது பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். மக்கள் மனசுல குடியிருக்கும் நடிகர்களும் சரி, தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு Padma Bhushan விருதை பெற்றிருக்காரு. தன்னுடைய திரைப்படலாலையும் மக்கள் சமூக சேவையாலையும் அவருடைய பேரன்பை பெற்றிருக்காங்க. முக்கியமான திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்க வீட்டு பிள்ளை, அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Kamal Haasan. உலகநாயகன் Kamal Haasan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு Padma Bhushan விருதை பெற்றிருக்காரு. ஆறு வயசுல நடிக்க தொடங்கி உலகளவிலேயே இப்போ உலகநாயகனா உருவாயிருக்காரு. முக்கியமான திரைப்படங்கள் அவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாயகன், தேவர் மகன், இந்தியன், ஹேராம்னு சொல்லிட்டே போகலாம். நாலாவது பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா super star Rajinikanth. Super star Rajinikanth அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு Padma Bhushan விருது பெற்றிருக்காரு. அவருடைய மாசான ஸ்டைல்லையும் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அவர் கவர்ந்திருக்காரு. முக்கியமான திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஷா, படையப்பா, சிவாஜி, கபாலின்ட்டு நிறைய இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த். மக்கள் கேப்டனும் அரசியல்வாதியுமான விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு Padma Bhushan விருது பெற்றிருக்காரு. தமிழ் துறைகளில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. அவருடைய சமூக நல ஆர்வமும் அரசியல் பங்களிப்பும் வந்து குறிப்பிடத்தக்கதா இருக்கு. முக்கியமான திரைப்படங்கள் அவரது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன், ரமணா, சின்ன கவுண்டர், ஆனஸ்ட்ராஜ்னு சொல்லிட்டே போகலாம். கடைசியாக யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார். தல அஜித்குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு Padma Bhushan விருதை பெற்றிருக்காரு. நடிகர் மட்டும் இல்லாமல் மோட்டார் ரேசிங் வீரராகவும் சிறந்தவராகவும் இருந்திருக்காரு. ஸோ அவருடைய முக்கியமான திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாலி, வில்லன், வரலாறு, வேதாளம், விஸ்வாசம்னு சொல்லிட்டே போகலாம். இப்படி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அற்புதமான நடிகர்கள் வந்து Padma Bhushan விருது பெற்றிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச நடிகர்கள் யாருன்னு சொல்லுங்க. அவருடைய திரைப்படங்களை நீங்க அதிகமாக ரசித்த திரைப்படம் எதுன்னு சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே போகிற போக்கில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி. Thank you. Bye.